10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கிருஷ்ண ஜென்மபூமி வழக்கில் ஷாயி ஈத்கா மசூதி நிர்வாகத்தின் மனுக்களை தள்ளுபடி செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்மபூமி கோவில் இந்துக்களின் புனித தலமாக இருக்கிறது. முகலாய அரசர் அவுரங்கசீப்பின் உத்தரவால் இந்த கோவில் இடிக்கப்பட்டு பாதி நிலத்தில் ஷாயி ஈத்கா மசூதி கட்டப்பட்டதாக சான்றுகள் தெரிவிக்கின்றன. இதனால் இந்துக்கள் மசூதி இருக்கும் இடத்தை கோவிலிடம் திரும்ப ஒப்படைக்கும்படி கூறி வந்தனர். அயோத்தி ராமர் கோவில் வழக்கில் 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒருமனதாக தீர்ப்பளித்தனர். இதையடுத்து மதுராவில் 13.37 ஏக்கரில் அமைந்துள்ள ஷாயி ஈத்கா மசூதியை அகற்றக் கோரி 18 சிவில் வழக்குகள் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டன. இந்த மனுக்களை தள்ளுபடி செய்ய கோரி ஷாயி ஈத்கா மசூதி நிர்வாகம் எதிர்மனு தாக்கல் செய்தது. இந்த வழக்கை உயர்நீதிமன்ற நீதிபதி மயாங்க் குமார் ஜெயின் விசாரித்து வந்தார். ஹிந்து தரப்பினர் தாக்கல் செய்த மனுவில் மசூதி அமைந்த அனைத்து நிலங்களும் கிருஷ்ண ஜென்ம பூமிக்கு சொந்தமானது. மசூதிக்கான நிலம் தங்களுடையது என்பதற்கு ஆதாரமாக ஷாய் ஈத்கா நிர்வாகத்திடம் எந்த பதிவேடுகளும் இல்லை. உரிமைக்கான நிலப்பத்திரங்கள் இல்லாமல் ஷாய் ஈத்கா மசூதியை வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானதாக கூற முடியாது என்று வாதிடப்பட்டது. ஷாய் ஈத்கா மசூதி நிர்வாகத்தினர் தாக்கல் செய்த மனுவில் மத்திய அரசின் புனித தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 படி இந்துக்களின் மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். வக்ஃபு வாரிய சட்டப்படி முஸ்லிம் வழிபாட்டு தலங்களை மாற்ற முடியாது. இப்பிரச்சனையில் எங்கள் ஷாய் ஈத்கா மசூதி நிர்வாகம் மற்றும் கிருஷ்ண ஜென்ம பூமி கோவில் அறக்கட்டளைக்கு இடையே 1968இல் ஒரு உடன்படிக்கை கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தை 60 ஆண்டுகளுக்கு பின் தவறு என கூறுவது ஏற்புடையதல்ல. இவ்வழக்கை தொடுத்தவர்கள் கோவிலுக்கு சிறிதும் தொடர்பில்லாதவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணை ஜூன் 6ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் மசூதி நிர்வாகத்தின் மனுவை தள்ளுபடி செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.